வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் பேர்னில் வந்து ஒரு தோட்டம் செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். தோட்டம் செய்கிற எங்களோட இலங்கை தமிழர் ஐயா நாகேந்திரம் ஐயாவோட தான் நான் இப்போ நின்று கொண்டிருக்கிறேன்னா, ஐயாவோட தோட்டத்தை பார்க்க தான் வந்திருக்கிறோம். சுவிட்சர்லாந்துக்கு ஐயா வந்து கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதோட சேர்த்து இந்த தோட்டமும் அவர் வந்த வருடமும் கிட்டத்தட்ட ஒரு 30 வருட காலமாக இந்த தோட்டங்களை செய்து கொண்டு வர்றார். என்னென்ன அந்த தோட்டத்தில் ஐயா செய்திருக்கிறார், அதை எவ்வளோ ஒரு விரும்பி ரசிச்சு ருசிச்சு செய்கிறாருன்றத வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ஐயா வந்த உடனே அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதோட சேர்த்து புல்லுகளை தான் இப்ப பிடுங்கி கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னா இந்த புல்லுகள் இருக்கிறதால தான் நாம் பயிர்களை வர விடுற இல்லையாம். இங்க கூடுதலா வந்து நஞ்சு எண்ணெய்கள் பாவிக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இது வீட்டுக்கு தேவைக்கு. என்னென்ன ஐயா? ஓ, இங்க பசலைகள் எல்லாம் நாங்க பாவிக்கல, எல்லாம் நாங்கள் எங்களோட தேவைக்கு நாங்களாவே செய்து எடுக்க வேணும் பசலைகள் எல்லாம். அதால இங்க ரசாயனங்கள் பாவிக்க கூடாதுன்றதால இந்த களைகளை கொஞ்சம் அதிகமா சில இடங்கள்ல கட்டுப்படுத்த இல்லாம இருக்குது. அதை நாங்க இப்படி புடுங்கி செய்துதான் எடுக்க வேண்டி இருக்குது. இந்த பச்சை மிளகாய் நல்லா காய்ச்சிருக்குது. ஒன்று ரெண்டு கண்டு தான் இருந்தாலும் நல்லா நிறைய காய்ச்சிருக்குது. நல்ல பெரிய காயா இருக்குது. இது வந்து இலங்கையில இருந்து எடுத்துட்டு வந்த ஒரு பருப்பு தானாம். நல்ல விளைச்சலை தருகிறது. இங்க வந்து சாடியில இந்த பக்கம் போட்டிருக்குது, பெரிய பெரிய சாடி போல மரத்தால செய்து அதுக்குள்ள நல்ல மண்களை போட்டு பயிர்களை போட்டிருக்கு. இது வந்து தக்காளி, அழகான மணி தக்காளி, நல்ல வாசமா இருக்கு. தொட தொட நல்ல வாசமா இருக்குது. மணித்தக்காளி நல்ல நிறைய காய்ச்சி இருக்குது. எல்லாம் அவங்களோட வீட்டு தேவைகளுக்கு தான். அவங்களால மிஞ்சினதை யாருக்கும் சும்மா கொடுத்து கொடுப்பாங்கல்ல, அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி. மற்றது ஒன்றும் விற்பனைக்கு அப்படி எதுவுமே இல்லை. எங்கட நாட்டு விதைகள் சிலது இங்க போடப்பட்டிருக்குது. பாவையா இருக்கட்டும், கத்தரியா இருக்கட்டும், கொச்சியா இருக்கட்டும். அப்படி இருக்கிற டைம்ல நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குறீங்க இந்த இப்படியான
எங்களோட நாட்டு விதிகளுக்கு காலம் காணாது. இது வந்து எங்களோட
3 மாசம் 45 நாள் அப்படியான பயிர்களுக்கு காய்க்கும்.
5 மாதம் செடிகள் காய்க்கும். இது 5 மாதம் குளிர் வந்துடும்.
வந்துடும். அப்ப
இவ்வளோ பெருங்காய்.
ஆஹா, அப்படி.
அதான் பிரச்சனை.
இங்க வந்து அதிகமா குளிர் வாரத்தால இந்த வெயில் காணாது, வெயில் காலம் காணாததால அவங்களுக்கு கொஞ்சம் அந்த விளைச்சல் கொஞ்சம் குறைவா இருக்குது. அதிகமா இந்த பாவை அப்படியான அவரை கொடிகளுக்கு தான் கொஞ்சம் அப்படி இருக்குது. கத்தரி, மிளகாய் அதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் நார்மலா பரவாயில்லை. இந்த இடத்துல ஒரு வாசனை பொருள் ஒன்று இருக்குது, ரோஸ்மெரி. இந்த ரோஸ்மெரி வந்து நல்ல வாசனையா இருக்குது. இதை வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. பீட்சாவுகளுக்குள்ள அப்படி நாங்க கருவேப்பிலை பாவிக்கிற மாதிரி இதை இங்க பாவிப்பாங்க. இந்த புல்லுகளை எல்லாம் நாங்க பிடுங்கி பார்ப்போம். ஐயாவோட சேர்ந்து கொஞ்சம் வேலைகளை செய்து பார்ப்போம். ஐயா வந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் வந்ததால இந்த புல்லுகள் கொஞ்சம் அதிகமாயிட்டுது. இல்லைன்னு சொன்னா நீட்டா நல்ல அழகா தான் இருக்கிறது. இப்பதான் அவர் ஹொலிடேயை முடிச்சிட்டு திரும்பி வந்திருக்கிறார். இங்க இருக்கிறது போஞ்சி. இது வந்து நல்ல சின்ன சின்னனா தான் வருது. கொஞ்சம் விளைச்சல் கொஞ்சம் குறைவான மாதிரி தான் இருக்குது. ஆனா இப்பதான் பிஞ்சுது. ஐயா ஊர்ல இல்லாததால அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ண இல்லாம போயிட்டுது. இல்லைன்னு சொன்னா நல்ல வடிவா வந்திருக்கும். இந்த பக்கம் லீக்ஸ் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்க பார்த்தீங்களன்னு சொன்னா சுக்கட்டி, சுக்கட்டி என்று இங்க சொல்லுவாங்க. ஒரு பச்சை பூசணி மாதிரி நல்ல பெருசு. இங்க இது வந்து ஓரளவு இந்த அளவு காய் தான் இங்க சமைக்கிறதுக்கு எடுப்பாங்க. இது நல்ல பெருசாயிட்டுது, நல்ல பெருசா வந்திருக்குது, நல்ல விளைச்சலா இருக்குது. நல்ல பெரிய பூசணிக்காய் ஒன்று இருக்குது. இனி ஆயிர பருவம் போலதான் தெரியுது, நல்ல பெருசா இருக்குது. இங்க நாங்க தோட்டம் எடுக்கிற டைம்லயே இப்படியான கூடாரங்கள் விண்டகாட் செய்யப்பட்டு அழகான தட்பவெட்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடாரங்கள் கொடுப்பாங்க. அதுக்குரிய பயிர்களை நாங்கள் தக்காளியா இருக்கட்டும், பச்சை மிளகாயா இருக்கட்டும், அப்படி எங்களுக்கு தேவையானதுகளை நாங்கள் இதுல நட்டுக்கொள்ளலாம். அந்த இதுல நட்டு நிறைய காய்கள் காய்ச்சிருக்குது, நிறைய பழுத்து போயிருக்குது தக்காளி எல்லாம். அதே மாதிரி சின்ன வீடு மாதிரி ஒரு செட்டப்பும் ஒரு சின்ன கொட்டில் மாதிரி ஒரு செட்டப்பும் அதுக்குள்ள எங்களுக்கு தருவாங்க. இதுக்கு வருஷத்துக்கு தான் நாங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இதை நாங்கள் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த சாமந்தி பூ இந்த தோட்டங்களுக்கு இடையிடையே நட்டிருக்கிறாங்க. பூச்சிகளை கவர்றதுக்காகவும் அந்த பூச்சி தாக்கங்களை குறைக்கிறதுக்காகவும் இந்த பூக்கள் வளர்க்கப்படும். இது பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் நான் அதிகமாக பார்த்திருக்கிறேன் இப்படி வளர்க்குறது. இங்கேயும் இருக்குது. இந்த இடத்துல துளசி செடி இருக்குது, கருந்துளசி. ஐயா வந்து சாமியில நிறைய பக்தியானவர், அடிக்கடி கோயிலுக்கு இந்த துளசிகளை கொண்டு வருவார், பார்த்திருக்கிறேன். இதை இவ்வளோ பெருசா செழிப்பா இது வளர்ந்திருக்கிறத இங்கதான் காண்றேன் நான். இந்த இருக்கிற மரத்தை பார்த்தீங்களன்னு சொன்னா இது வந்து ரோஜா, இது வந்து ரோஜா மரம். இதுல வந்து இந்த காய்கள் காய்ச்சிருக்குது, பார்த்தீங்களா தெரியும். இந்த ரோஜா காய்களை காய வச்சு இதை வந்து ஒரு தே மாதிரி, ஒரு தேநீர் மாதிரி இதோட ரெண்டு மூணு மூலிகைகளை சேர்த்து விரும்பினால் அதை இங்க குடிக்கிறாங்க. குடிச்சால் வந்து எங்களோட வயிற்றுக்குள்ள இருக்கிற கல்லுகள் எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்டோன்கள் அது முற்றாக அழியும் என்ற மாதிரி குறிப்பிட்ட சில காலங்களுக்கு அதை குடிச்சு வந்தா முற்றாக இல்லாம போகும் என்ற மாதிரி இங்க ஒரு மருத்துவ குறிப்பு என்று சொல்றாங்க.
இப்ப நாங்க இவ்வளவு நேரமும் எங்கட நாட்டு தமிழர பயிரைத்தான் நாங்க பார்த்தோம். இங்க வந்து வெள்ளையர்கள் அவங்களுக்கு தேவையானதை என்னத்தை வளர்க்குறாங்கன்றத ஒரு சின்னனா பார்ப்போம். ஒரு அவரை இனம் இருக்குது. இங்க வந்து அவரைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. கூடுதலா பெருசா அவியாமல் அரை பச்சையா தான் இங்க சாப்பிடுவாங்க. அது இருக்குது. இங்க சுக்கத்தி என்று சொல்ற அவங்களோட சாப்பாடு இருக்குது. இது வந்து ஒரு பூசணி இனம். இந்த இடத்துல வந்து கேரட் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பூசணி. இதை வந்து அதிகமா வந்து இந்த ஹலோவின் கொண்டாட்டங்களுக்காக எடுக்கிற பூசணி இது. இதை வந்து அவிச்செல்லாம் இங்க சாப்பிடுவாங்க. இது இருக்குது. அதே மாதிரி அங்க இருக்குது இன்னும் ஒரு பூசணி, அது நாங்களும் சாப்பிடக்கூடிய. இந்த பூசணி, இதுல பேர் எனக்கு சரியா தெரியல. எங்கட ஊர்ல வேற பேர் சொல்லுவாங்க, இது படானா அப்படி பேர் சொல்லுவாங்க. அதுதான் இது. அப்படி இந்த பக்கம் இருக்குது. இந்த பகுதியில பாத்தீங்களன்னு சொன்னா பீட்ரூட். அதே நேரம் இது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வேற பர்பிள் கலர்ல இருக்கு. பீட்ரூட் கலர்லயே முள்ளங்கி இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்களன்னு சொன்னா கோவா, இலக்கோவாகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல நிறைய அந்த சுக்கெட்டி என்று சொல்லுவாங்க, அந்த இனம் இருக்குது. அதே நேரம் இங்க பாத்தீங்களன்னு சொன்னா பூக்கோவா, புரோக்கோலி இருக்குது. பச்சை கோவா, புரோக்கோலி என்று சொல்லுவாங்க, அது இருக்குது. இதுவும் ஒரு இலை கோவா தான். இதுல இலை சமைச்சா நல்ல டேஸ்டா இருக்கும். இங்க வாங்க, பர்பிள் கலர்ல பூக்கோவா இருக்குது, பார்ப்போம். இதுல ப்ளம் இருக்குது. அழகான நல்ல சிவப்பு ப்ளம், நல்லா பழுத்து இருக்குது. இது நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்டா. ஆனா சில நேரம் உள்ள புழு இருக்கும், பார்த்து தான் சாப்பிட வேணும். நல்லா இருக்குது. இங்க வந்து உங்களுக்கு பயிர் செய்யறதுல என்னென்ன பூச்சிகள் தொல்லைகள் இருக்குது, இல்லையோ எலிகள் அப்படியான தொல்லைகள் இருக்குதோ?
எலிகள் ஒன்று இது நத்தை தான்.
நத்தை.
நத்தை மாத்திரம் தான் மழை
இங்க வந்து அந்த நத்தை வந்து நிறைய இருக்குது. அந்த நத்தையால தான் அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. ஆனா அதையும் ஒரு பக்கத்துக்கு அவங்களையும் சேர்த்து வளர்த்து கொண்டு வராங்க. இதுதான் அந்த நத்தை. இப்ப நாங்க புல்லு பிடுங்குற டைம்ல இது எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது மாதிரி இங்க நிறைய இருக்குது. இது சின்னன், இதை விட நல்ல பெருசெல்லாம் அங்க இருக்குது. கல்லு இது உருளைக்கிழங்கு இது நத்தை எதுண்டு அப்படியே தெரியாத அளவுல இருக்குது. இவரால தான் தொல்லை கூட இந்த பயிர்களுக்கு. ஐயாட தோட்டத்துல விளைஞ்ச வெங்காயம் அறுவடை செஞ்சு அதை காய வச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல கொஞ்சமாக தான் இப்போ பிடுங்கிருக்கிறாங்க, மற்றது இன்னும் பிடுங்கல. அவங்க அவங்களோட தேவைக்கு வந்து பிடுங்கிட்டு போவாங்க. கடைசியா எல்லாம் முடிக்கிற டைம்ல எல்லாத்தையும் பிடுங்கி முடிப்பாங்களாம். ஐயா எங்களுக்கு தக்காளி பழத்தை பிடுங்கி தாராரு. எங்களுக்கு நிறைய கொண்டு போக சொன்னவர், எங்களால் கொண்டு போய் என்ன செய்யறது?
சாப்பிட்றது.
சாப்பிட்றது வாங்குறது தானே. ஓகே, தக்காளி பழம் வந்ததுக்கு எடுத்தாச்சு. இதை போய் சமைச்சு எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். ஐயா இப்போ பச்சை மிளகாய் அறுவடை செய்கிறார். பார்த்து பார்த்து அவருக்கு தான் தெரியும் ஒவ்வொன்றும் எப்படி விளைஞ்சிருக்குது, அது ஆயலாமோ ஆய முடியாதோன்னு சொல்லி ஐயாவுக்கு தான் தெரியும். எல்லாம் எனக்கு தான் ஆஞ்சு தாரார். அடுத்த வீடியோ எடுக்க வந்ததுக்கு எனக்கு ரெண்டு பொருள் லாபம். இந்த இடத்தை நீங்க பராமரிக்கிறதுக்கு, நீங்க இதில் செய்யறதுக்கு எவ்வளவு காசு ஐயா நீங்க பே பண்றீங்க?
250.
250 ஃப்ராங்க் ஐயா வருஷத்துக்கு செலுத்துறாராம். அதுல வந்து எவ்வளவு காலம் உங்களுக்கு அதுல பிரியோசனமா இருக்குது?
ஒரு 5 மாதம் 6 மாதம்.
அரவாசி வருஷத்துல அரவாசி நாள் தான் ஐயாவுக்கு தேவைப்படுது. ஒரு 6 மாசம் அவ்வளவுக்கு தான் இந்த தோட்டத்துக்குள்ள அவர் பயிர் செய்யற காலங்களா இருக்குது. இங்க வந்து இந்த குப்பைகளை அகற்றி போடுற பில்லா இருக்கட்டும், அதே நேரம் இவங்கள் தார தண்ணி, பயிர்களுக்கான தண்ணிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த 250 ஃப்ராங்க் இங்க அறவிடப்படுகிறது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்றேன். மேலும் நல்ல சுவாரஸ்யமான வீடியோகளை உங்களுக்கு தாரத்துக்கு முயற்சிக்கிறேன். அதோட அடிக்கடி நான் இப்படி கார்டன் வீடியோகளை போடுறேன் என்று சொன்னால் இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், இன்னும் ஒரு மாதமோ 15 நாளோ தான் இந்த வெயில் இருக்க போகுது. அதுக்கு பிறகு காலநிலை மாற்றத்துக்கு பிறகு எல்லாம் போயிடும். இனி அடுத்த வருஷம் தான் நாங்கள் இதை காணலாம். அதால தான் இதை முடிஞ்சளவு கவர் பண்ணுறேன்னா. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கோ, நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கோ, இல்லையோ உங்களுக்கு மனசுக்கு தோன்றதை கமெண்ட் பண்ணுங்கோ.
இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணுமென்றாலும் எனக்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். என்ன நீங்கள் இவ்வளோ காலமாக ஊக்குவிச்சு கொண்டிருக்கிறீங்கள், எனக்கு நல்ல சந்தோஷம். மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். நான் மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.